ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் 10th social science புக்கில் இருக்கிற சீக்கிய சீர்திருத்த இயக்கம். அந்த டாப்பிக்கில் இருக்கிற முக்கியமான இதை பார்க்கலாம். சீக்கிய சீர்திருத்த இயக்கம் அப்படின்னா புக்கில் ரெண்டு கொடுத்துருக்காங்க. ஒன்று நிரங்காரி, மற்றொன்று நாம்தாரி. ரெண்டுமே பஞ்சாபில் தான் தொடங்கப்பட்டது. நிரங்கரி அப்படிங்கிறது உருவாக்குனது யாருன்னு பார்த்தீங்கன்னா பாபா தயாள் தாஸ். நிரங்கரி அப்படிங்கிறது உருவமற்ற அப்படிங்கிறது தமிழில் பொருள். அதோட கொள்கைகள் என்னன்னு பாருங்கள். இறைவனை வழிபட வேண்டும் ஒன்று, குருநானக்கின் தலைமை மற்றும் ஆதி கிரந்தத்தை மதித்தல், மது அருந்தவோ மாமிசம் உண்ணவோ கூடாது. இது மூணும் பாபா ஹயால்தாஸ் நிறுவிய நிரங்கரி இயக்கத்தோட கொள்கைகள். அப்படி நாம்தாரி பார்த்திங்க அப்படின்னா பாபா ராம்சிங் ஆரம்பிச்சிருப்பார். அவரோட இது என்னன்னு பார்த்தீங்கன்னா அடையாளங்களை அணிய வலியுறுத்தியது, வாளுக்கு பதிலாக லத்தியை பயன்படுத்த கூறினார், ஆணும் பெண்ணும் சமம், வரதட்சணை, குழந்தை திருமணம் தடை செய்தது. இப்போ இது ரெண்டுக்குமே இந்த கொள்கைகளை மாற்றி கொடுத்து இது யாரோடது அப்படின்னு கேட்கலாம். அப்போ நிரங்கரியோடது என்னது, நாம்தாரியோடது என்னது அப்படிங்கிறது டிஃப்ரெண்ட் பண்ணி கொஞ்சம் பார்த்துக்கிறணும். அடையாளங்களை அணிய வலியுறுத்தியது, வாளுக்கு பதிலாக லத்தி, ஆணும் பெண்ணும் சமம், வரதட்சணை, குழந்தை திருமணம். கொஞ்சம் நல்லா முற்போக்கான செயல்பாடாகவே இருக்கும் நாம்தாரியோடது. நிரங்கரியோடது இறைவனை வழிபடணும், மது அருந்தக்கூடாது, மாமிசம் உண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி இருக்கும். அதை லைட்டாக டிஃப்ரென்சியேஷன் பண்ணி படிச்சுக்கோங்க. சிங் சபா அமிர்தசரஸில் நிறுவப்பட்டது. சிங் சபாவோட நோக்கம் என்னன்னு பார்த்துக்கிறணும். சிங் சபா அமிர்தசரஸில் நிறுவப்பட்டது. அதோட நோக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சீக்கிய மதத்தின் புனிதத்தை மீட்டெடுப்பதே சிங் சபாவின் முக்கிய நோக்கம். அதுதான் மெயின். சீக்கிய மதத்தின் புனிதத்தை மீட்டெடுப்பதே இதன் முக்கிய நோக்கம். அடுத்து கால்சா கல்லூரி ஆங்கிலேயர் உதவியுடன் அமிர்தசரஸில் நிறுவப்பட்டது. கால்சா கல்லூரி ஆங்கிலேயர் உதவியுடன் அமிர்தசரஸில் நிறுவப்பட்டது. அகாலி இயக்கத்தின் முன்னோடி சிங் சபா. அகாலி இயக்கத்தின் முன்னோடி சிங் சபா. இதுதான் சீக்கிய சீர்திருத்த இயக்கத்தில் இருக்கிற முக்கியமான பாயிண்ட்டு. இதில் ஷார்ட்கட் மாதிரி பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ நாம்தாரி, அதுக்கு பேர் நாம் ராம் அப்படின்னு வச்சுக்கோங்க. நாம்தாரி அதை உருவாக்குனது ராம், நாம் ராம். இப்போ ராம் அந்த ஜெய் ஸ்ரீராம் இந்த மாதிரிலாம் கோஷம்லாம் போகிறாங்க. அவங்க பொதுவாக என்ன சொல்லுவாங்க, அடையாளம் அடையாளம் அப்படின்னு தான் இருப்பாங்க. நம்ம இப்போ இந்து மதத்தோட அடையாளத்தை இது பண்ணணும் அப்படின்னு. அப்போ அடையாளங்களை அணிய வலியுறுத்தியது, வாளுக்கு பதிலாக லத்தி, ஆணு, அதை அப்படியே அப்படியே செயின் மாதிரி லிங்க் பண்ணிக்கோங்க. மற்றபடி எல்லாமே ஓரளவுக்கு மெமரி பண்ணிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துங்க. அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்குறேன். நன்றி, வணக்கம்.